காதல் சிலருக்கு நினைவாகிறது, காதல் சிலருக்கு கனவாகிறது, காதல் சிலருக்கு கலைந்திருக்கிறது, காதல் சிலரை கலகல என வைக்கிறது, காதல் சிலருக்கு உருவத்தால் வருகிறது, காதல் சிலருக்கு பருவத்தால் வருகிறது, காதல் சிலருக்கு இதயத்தால் வருகிறது, காதல் சிலருக்கு இணையத்தால் வருகிறது, காதல் சிலரை நிற்க வைக்கிறது, காதல் சிலரை தக்க வைக்கிறது, காதல் சிலரை விற்க வைக்கிறது, காதல் சிலரை சிக்க வைக்கிறது. காதலை சிலர் சொல்ல தவிக்கிறார்கள், காதலை சிலர் சொல்லிட்டு தவிக்கிறார்கள், காதலை சிலர் மறைக்க தவிக்கிறார்கள், காதலை சிலர் மறக்கவே தவிக்கிறார்கள். ஹிட்லருக்கும் காதல் உண்டு, வல்லவனுக்கும் ஈரம் உண்டு, அதுபோலதான் எல்லாருக்கும் ஒரு நினைவு உண்டு. முதல் முத்தத்தில் ஈரம் உண்டு. காதல் பரிசு வன்மையாக இருக்கட்டும், அந்த முத்தம் உண்மையாக இருக்கட்டும். காதல் பரிசு வன்மையாக இருக்கட்டும், அந்த முத்தம் உண்மையாக இருக்கட்டும். எதிலும் சிவப்பு நில்லென சொல்லும், எதிலும் சிவப்பு நில்லென சொல்லும். இதழ்களின் சிவப்பு மட்டும்தான் செல்லென சொல்லும், இதழ்களின் சிவப்பு மட்டும்தான் செல்லென சொல்லும். உதட்டின் காயங்கள் தோன்றும் பொழுது உள்ளத்தின் காயங்கள் ஆறுகிறது. ஒன்றை கொடுத்து ஒவ்வொன்றை கேட்க காதல் என்ன கடவுளா? பரிசு தந்து பாராட்டி மகிழ காதல் என்ன போட்டியா? போட்டியில் வெல்பவனுக்கே பரிசு, காதலில் பங்கு கொண்டாலே பரிசு. மற்ற பரிசுகளை எண்ணி விடலாம், முத்தங்களை எண்ண முடியுமோ? அப்படி எண்ணினால் அது முத்தம்தான் ஆகுமோ? என் உதடுகள் இணையும் பொழுது முத்தம் என்னும் சத்தம் பிறக்கிறது. என் உதடுகள் இணையும் பொழுது முத்தம் என்னும் சத்தம் பிறக்கிறது. நம் உதடுகள் இணையும் பொழுதுதான் சத்தமே இல்லாமல் முத்தம் பிறக்கிறது. நம் உதடுகள் இணையும் பொழுதுதான் சத்தமே இல்லாமல் முத்தம் பிறக்கிறது. மற்ற பரிசுகள் பெறுவதில் மகிழ்ச்சி, மற்ற பரிசுகள் பெறுவதில் மகிழ்ச்சி, முத்த பரிசு மட்டுமே கொடுப்பதில் மகிழ்ச்சி, முத்த பரிசு மட்டுமே கொடுப்பதில் மகிழ்ச்சி.